Hi friends, Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். பெஸ்ட் கப்பல்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி நடக்குது. அப்போது நம்ம மீனா, முத்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்போது மனோஜும் ரோகிணியும் கலந்துக்கிறாங்க. அப்போது ரோகிணி வந்துட்டு சொல்கிறேன், ரோகிணியை வந்து மனோஜை பற்றி ரொம்பவே அன்பாக பேசுகிறாங்க. ரோகிணிக்கு ரோகிணியை பற்றி மனோஜ் ரொம்பவே அன் ஹாப்பியாக பேசுகிறாங்க. இவ இல்லைன்னா என்னோடய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரோகிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, உன் உங்களுக்கு என் மேலே அவ்வளோ பிரியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓ, இன்றைக்கி தான் உங்களுக்கு என்னை எவ்வளோ பிடிக்கும்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்ட ரோகிணி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியும் ரவியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது எங் எங்கள் அப்பா அம்மாவுக்கு மூணு பசங்க, எனக்கும் அதே மாதிரி மூணு பசங்க வேணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க ஸ்ருதி. என்ன கேட்காம நீ எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந் ரவி கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் என்னது இது ஸ்டேஜ்லேயே இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு ஹெல்த்தியான சண்டை தான், இதை வந்து நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க ரோ ரவியும் ஸ்ருதியும். அதுக்கப்புறம் மீனாவும் முத்துவும் பேசுகிறாங்க. அப்போது மீனா வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா எப்படியெல்லாம் என்னை பார்த்துப்பாரோ அதே மாதிரி இவர் என்ன அப்பா என் அப்பா இல்லாத குறை இல்லாமல் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, நான் கொடுத்து வச்சிருக்கணும் இவரை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமாக ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக கை தட்டுறாங்க. முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார் மீனா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.